நம்ம எப்பவும் புரிஞ்சுக்கணும். இந்த கயிறு இருக்கே, இது நம்முடைய வாழ்க்கையை போலன்னு வச்சுக்க. இந்த விறகுகள் இருக்கே, இது நம்முடைய ஆசைகள், நம்மோட தேவைகளை போல. சில தேவைகளை எடுத்துக்கிட்டா அது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அவசியம்னு உனக்கு தோணும் இல்லையா? ஆனா சில காரியங்கள் நமக்கு தேவையே இல்லைன்னு தோணும். நம்முடைய தேவைகளே நமக்கு பெரிய பாரமா இருந்ததுன்னா அப்ப நாம தானே அதை முடிவு பண்ணணும். அந்த சுமைய சுமக்கணுமா இல்ல அந்த சுமையை கீழே இறக்கி வைக்கணுமான்னு. எது தேவையோ அதை வச்சுக்கணும். இதோ இந்த விறகுகளை கட்டுன மாதிரி தேவையானதை வச்சுக்கிட்டு தேவையில்லாததை இறக்கிட்டேன் பாத்தியா, அந்த மாதிரிதான் வாழ்க்கையும். இப்ப புரியுதா? நீயும் இதே மாதிரி தேவையானதை வச்சுக்கிட்டு வாழ்க்கைக்கு தேவையில்லாததை தூக்கி போட்டுருவேன்னு நான் நினைக்கிறேன். நீ சரியான வழியில போவேன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி Sai.
ராமன் உன்னை காக்கட்டும்.